Gopalapuram Sri Venugopala Swamy கோவில் குரோதி வருஷம் மகா கும்பாபிஷேகம்.
अस्मिन् चेन्नपुरीक्षेत्रनिवासिनाम् अस्मिन् वेणुगोपाल भक्तजनानां कैङ्कर्यपराणां कुम्भाभिषेक प्रवर्तकानां प्रोत्साहकानां धनधातॄणां सर्वेषां सह कुटुम्बानां क्षेमस्थैर्य धैर्य वीर्य आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं सर्व धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थसिद्ध्यर्थम् इष्टकाम्यार्थसिद्ध्यर्थं तस्य गणपत्यादि कामाक्षम्बिका समेत एकाम्बरेश्वर परिवेष्टितस्य वेणुगोपालस्य आलयजीर्णोद्धारणाष्टबन्धन महाकुम्भाभिषेक कर्मणि अद्य षष्ठकाल प्रयुक्त पूजाराधन जपोहमाख्य शुभमङ्गल कर्म करिष्यति तुष्टिः।
பரிபூர்ண திருப்தி. எலக்ட்ரிக் சமாச்சாரம்லாம் பண்ண பண்ணி வச்சிருக்கா. ரொம்ப கோபாலபுரம் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் ஆறாவது கால பூஜை வேத பாராயணம் நடந்துட்டு இருக்கு. பிருந்தாவன கிருஷ்ணருக்கு கொடை துடைக்கணும், அதுக்கு இப்போ துணி கொடுத்துட்டுருக்கா. இவா ரெண்டு பேரும் வந்து எப்பவும் கோவிலில் சேவை பண்ணிட்டு வேணுகோபாலா எல்லாரும் பணிவிட பண்ணிட்டு சேவை பண்ணிட்டு நமோ நாராயணா கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். நாளைக்கு கும்பாபிஷேகம். We are carpeting the scaffolding upstairs. Manohar ஐயா நமஸ்காரம். ஜெகன் ஜெகன் மாமா நமஸ்காரம். அதான் நமஸ்காரம். படி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா இவெல்லாம், ரொம்ப சந்தோஷம்.
प्रभवः प्रभुरेश्वरः स्वयंभो शम्भुरादित्यः पुष्कराक्षो महासनः धाता विधाता धातरुत्तमः अप्रमेयो हृषीकेशः पद्मनाभो मरप्रभुः विश्वकर्मामरस्पष्टास्तविष्टः ओजस्तेजोतिधरः प्रकाशात्मा प्रतापनः रुद्रस्पष्टाक्षरो मन्त्रचन्द्रां सुरभास्करद्युतिः सत्यधर्मपराक्रमः भूतभव्यभवन्नाथः पवनः पावनो नरः कामः प्रतिप्राण प्राणदो वासवारदः अप्रमत्तप्रतिष्ठितः स्कन्दस्कन्धरो दुर्यो वरदो वायुवाहनः वासुदेवो बृहद्भानुरादिदेवः पुरन्दरः अशोकस्थानस्थानः शूरशौर्यगणेश्वरः अनुकूलशतावर्तः पद्मी पद्मविभेषणः पद्मनाभो वृन्दाक्षः पद्मगर्भः शरीरभृत् महर्तिरुद्भववृद्धात्मा महाक्षोभरध्वजः हरिर्विरोचनः सूर्यः सवितारविरोचनः.
ஸ்வயம் ஆதித்ய புஷ்கராட்சோ மகாசுனः அநாதிரதனோ தாதா விதாதா தாதுருத்தமः அப்ரமேயோ ரிஷிகேஷோ பத்மநாபோ மரப்பிரபு விஸ்வகர்மா மனுஸ்துஷ்டாஸ்தவிஷ்ட ருத்ரஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சு பாஸ்கரத்யுதிः சேது சத்யதர்ம பராக்கிரமः பூதபவ்யபவன்னாத பவன பாவனோ நிலः காமः அபாம் நதிரிஷ்டானம் அப்ரமட்ட பிரதிஷ்டிதः ஸ்கந்த ஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகன வாசுதேவோ बृहद्भानुर् ஆதிதேவ புரந்தரः शौर्येश्वरः அனுகூல சதாவர்த்தோ பத்மே பத்மனிவேஷனः பத்மநாபோ ரவிந்தாட்ச பத்மகர்ப்பசரீரவருக் மகர்த்திருத்தோ விருத்தாத்மா மகாக்ஷோபரத்வஜः.
பிரம்மணே நம.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் நமஸ்தாராதி மகாதாரே சகல துஸ்தராந்தாரே தரே தர தர ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் பராம் நமஸ்தாராதி மகாதாராய நம ஸ்வாஹா. ஓம் உகாராய நம ஸ்வாஹா. ஓம் மகாராய நம ஸ்வாஹா. ஓம் ராகவே நம ஸ்வாஹா. ஓம் கே ஓம் யானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வகிஹிதாஜம் கிரஹீத்வா ஓம் தாவதைஹ.
பக்தாக்கா நமஸ்காரம். இந்த ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவம் புதன்கிழமை மாலை பூர்வாங்க பூஜையோடு ஆரம்பித்து, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து முப்பது முப்பத்தொன்று ஒன்று இந்த மூன்று நாட்களும் இரண்டு வேளை யோகம், அதாவது பூஜைகள் மற்றும் ஹோமங்களோடு இன்றைய தினம் தற்போது ஆறாவது கால பூஜை முடிவடையும் தருவாயில் உள்ளது. இப்போது பூர்ணாதி நடைபெற உள்ளது. இந்த பூஜைகள் அனைத்தும் நமது கோவில் மணிமாமா ஆஸ்திகமாக அவ அவர் தகப்பனார் காலத்திலிருந்து இங்கே நமக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நம்ம சேனாபதி சாஸ்திரிகளவா குழுவினர்கள் இங்கே போன கும்பாபிஷேகம் அவர்கள் தான் செய்தார்கள். இந்த கும்பாபிஷேகத்தையும் அவர்கள் தான் செய்திருக்கார்கள். அடுத்து வரப்போகின்ற கும்பாபிஷேகத்தையும் அவர்கள் தலைமையிலே நடைபெற வேண்டும் என்று நாம் எல்லோரும் பிரார்த்திக்கிறோம். அதனால் சிறப்பான முறையிலே அந்த முறையை வந்து நடத்தி தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். இதைத் தொடர்ந்து நாளைய தினம் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. காலை ஒன்பதே கால் மணிக்கு ஹோமங்கள் முடிந்த பிறகு கும்பாபிஷேக ராஜகோபுரம் மற்றும் அனைத்து கோபுரங்களுக்கும் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாக சுவாமிகள் எல்லாருக்கும் பால் அபிஷேகம் மற்றும் சந்தன அபிஷேகம் முடிந்த பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து அலங்காரம் மற்றும் தீபாவளி நடைபெறும். இது முடிந்த பிறகு நாளை மாலையிலிருந்து எப்போதுமே வழக்கமான பூஜைகள் நடைபெறும். மூன்றாம் தேதி காலையிலிருந்து மண்டலாபிஷேகம் ஒரு வேணுகோபால் சுவாமி அனுகிரகத்தை பரவ கேட்டுக்கிறோம். மூன்றாம் தேதி முதல் நாள் வருகின்ற முதல் நாளே சுக்ல சஷ்டி வருவதால் அன்றைய தினம் சத்திர சம்ஹார அர்ச்சனை, அந்த அர்ச்சனை முருகப்பெருமான் நடைபெற உள்ளது. இந்த நேரம் மட்டும் அலுவலகத்தை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த பூஜைகளிலும் அனைவரும் கலந்து கொண்டு வருகின்ற முக்கியமான விசேஷ வைபவமாக தைப்பூசம் வருகிறது. இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி வைபவம் வருகிறது. அன்றைய தினம் நான்கு கால பூஜை நாளை நடைபெறும். அந்த அனைத்து வைபவங்களும் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பரவ கேட்கிறோம். ஒரு பூர்ணாதி இன்றைய தின பூஜையை பற்றி மாமா ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்றார். மூலவராக வழங்கக்கூடிய நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ வேணுகோபால சுவாமிக்கு அந்த கும்பாபிஷேகம் அபிஷேகம் முடிந்த பிறகு நடைபெறும். அதனால் எல்லோரும் அவசியம் வந்து அங்கே முன்பாக அமர்ந்து தரிசித்து அதை தொடர்ந்து வருகின்ற தீபாவளி மற்றும் அனைத்து பிரசாதங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பிரசாதங்களை அனைவரும் பெற்றுச் செல்லணும் என்று விண்ணப்பிக்கப்படுகிறது.
சாயங்காலம் போய் பிராண பிரதிஷ்டை பண்ணி நியாசங்கள்லாம் பண்ணி அந்தந்த ராஜகோபுரத்தில் ஏழு கலசம், வேணுகோபால சுவாமிக்கு சொர்ண கலசம், எல்லாமே எல்லாமே சொர்ண கலசமாக இந்த வருஷம் கமிட்டிக்காரன் ஏற்பாடு பண்ணி எல்லாம் சொர்ண கலசமாகவே எல்லாமே சொர்ணமாக எடுத்து அதே போல் எல்லா விமானங்களும் சொர்ணமாக ஆகணும்னு அடுத்த கும்பாபிஷேகத்தில் வேணுகோபால பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதுக்கு எல்லா பக்தாளுடைய ஒத்துழைப்பும் இது வரைக்கும் இருந்துருக்கு, இன்னும் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வேணுகோபால சுவாமி எல்லாமே அது மாதிரி நடத்தின்னு இருக்காரு ஒவ்வொரு காரியத்தையும். எல்லா பிராண பிரதிஷ்டை ஆகி எல்லா கலசங்களுக்கும் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விசேஷ ஹோமங்கள்லாம் இப்போ கலா ஹோமங்கள், தத்துவ ஹோமங்கள், அதை தவிர இன்னைக்கு விசேஷமா கேசவாதி ஹோமம்னு இப்போ அவர் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தாறு ஹோமம் இப்போ படித்தார் அவர். அதில் எல்லா மந்திரமுமே வந்துடுறது. நீங்கள் சொன்னது சொல்லாதது எல்லா கலைகள், சதுஷஷ்டி கலைகள் எல்லாமே இந்த ஹோமங்களில் இப்போ ஹோமங்கள்லாம் பண்ணிட்டு ஸ்பர்சாகுதின்னு பாதம், ஹிருதயம், மூர்த்தினி மூணு ஸ்தானத்தில் அக்னி ரிஜுர்பிகின்னு பெரிய உத்தமமான மந்திரம் யஜுர்வேதத்தில். அந்த மந்திரத்தை சொல்லி ஹோமம் பண்ணி பாதஸ்தானம், ஹிருதயஸ்தானம், மூர்த்தினி ஸ்தானம் மூணுத்தையும் மூணு ஆவர்த்தி பண்ணி எல்லாத்தையும் கலசத்தில் தொட்டோம். இதே மந்திரத்தை நாளைக்கு காலம்புற ஹோமானன்னு மூணா மூணு ஆகுதி பண்ணி அந்தந்த தேவதைகளை இப்போ ஒரு பட்டு கயிறு போட்டிருப்பான், எல்லாத்துக்கும் போட்டிருக்கான். விமானம் அந்தந்த தேவதைகளுடைய ஒரு ஸ்பர்சம் எல்லாத்தையும் அபிமந்திரம் பண்ணி யாகசாலைக்கு அந்த பட்டு கயிறு வரும். ஏற்கனவே தர்ப்ப கயிறுலாம் போட்டுன்னு இருந்தா இப்போ அந்த ஸ்தானத்துல சேப்பு கலர் பட்டு கயிறாக வந்திருக்கு. அந்த பட்டு கயிறுனாலேயே இந்த யாகசாலை வரைக்கும் வந்திருக்கு. அந்த யாகசாலையில அந்த பட்டு கயிறை தொட்டுண்டு நாளைக்கு ஹோமம் பண்ணுவோம். பரிசாகுதின்னு பேரு. எல்லா தேவதைகளுக்கும் விமானங்களுக்கும் இங்கே ஹோமத்து மூலமாகவே அவளுக்கு அந்த சாநித்தியத்தை ஏற்படுத்துகிறோம். இங்கே ஹோமம் பண்ணிட்டு திருப்பியும் இந்த ஆத்திய சேஷத்தை எடுத்துட்டு போய் அந்தந்த மூலஸ்தானத்துல பாதஸ்தானம், ஹிருதயஸ்தானம், மூர்த்தினிஸ்தானம்னு எல்லாத்துக்கும் தொட்டும் அதுக்கு நியாசம் உண்டு. அந்த நியாசங்கள்லாம் நாளைக்கு காலம்புரை பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் நாடி சந்தான ஹோமம். நம்ம சரீரத்தில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி இருக்கிறதா ரிஷிகள்லாம் சொல்லியிருக்கா. அதை பதினாறு பாகமாக பண்ணி அலம்புசா, குகு, விஸ்வோதரி, வருணா, ஹஸ்தி ஜிக்வா, யசஸ்வினி, பயஸ்வினி, காந்தாரி, பூஷா, சங்கினி, சரஸ்வதி, இடா, பிங்களா, சுஷும்னா, சதுர்தச நாட்யா அப்படின்னு இந்த பதினாலு நாடி, அதோட மனத்தத்துவத்தையும் சேர்த்து பதினாறு நாடியா நாளைக்கு நான் காலம்புற நாடி சந்தான ஹோமங்கள், தத்துவ ஹோமங்கள், நாக கூர்ம கிருக்கர தேவத்த தேவதத்த தனஞ்சயாகி இது தசவாயவகான்னு பதினாறு வாயு சம்பந்தமான தத்துவங்கள் எல்லா ஹோமமும் நாளைக்கு ஹோம காலம்பரம் நடக்கும். அதன் பிறகு எட்டுலேருந்து எட்டே காலுக்குள்ள பூர்ணாகுதி காலம்பரை. பூர்ணாகுதி ஆகி அவாவா எங்கெங்க கோபுரம் தெரியுமோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மடை மறைக்காத அங்கங்க போய் நிற்க வேண்டியது. உங்களுக்கு அரை மணி டைம் தரும். இங்க பூர்ணாகுதி பார்த்துட்டும் எட்டே முக்காலுக்குள்ள எங்கெங்க பார்க்க முடியுமோ அந்தந்த இடத்துல போய் நின்றுட்டு இருந்தோம். இங்கேருந்து கலசம் வர்றதுக்கு யாரும் இடைஞ்சல் இல்லாத அவாவா ஒரு ஒதுப்புறமா நின்றுட்டா கிடுகிடுன்னு கலசம் வந்து அவாவா அந்தந்த விமானங்களுக்கு ஏறுறதுக்கு சௌரியமா இருக்கும். எட்டே முக்காலுக்குள்ள அரை மணி உங்களுக்கு டைம் தரும். பூர்ணாவதி ஆகி எட்டே முக்காலுக்கு வீதி பிரதட்சண கலசங்கள்லாம் எடுத்துட்டு மேலே வா வாத்தியங்களோ வாத்திய கோஷத்தோட எல்லாம் பண்ணிட்டு விமானத்துக்கு ஒம்பது மணி ஒம்பது பத்துக்கு மா மேலே ஏறிடுவோம். கரெக்டாக ஒம்போதே காலுக்கு அட்டிய டயத்தில் எல்லா விமானங்களுக்கும் அபிஷேகம் ஒரே சமயத்தில். அதன் பிறகு மேலே கும்பாபிஷேகம் ஆகி தீபாராதனை ஆகி கீழே வந்தோடனே வேணுகோபால சுவாமி சந்நிதிக்கு எல்லாரும் வந்துட வேண்டியது. அங்கே வேணுகோபால சுவாமிக்கு பால் சந்தனம் இந்த ரெண்டு திரவியத்தினால மட்டும்தான் மண்டலாபிஷேகம் வரைக்கும் எல்லா தேவதைகளுக்கும் அபிஷேகம். எண்ணெய், பால், சந்தனம், கொஞ்சம் மஞ்சப்பொடி திரவியப்பொடி பண்ணிக்கலாம். இந்த அஷ்டபந்தனம் எருகிறதுக்காக ஒரு மண்டலம் வரைக்கும் புளிப்பு சாமான் சேர்க்கறது இல்லை. அதனால இந்த பால் சந்தனம் மட்டும் அபிஷேகம் பண்ணி இங்கே பிரதான கலசத்துல இருந்து உள்ள தீர்த்தத்தை அந்தந்த தேவதைகளுக்கு எங்கே கலாகர்ஷணம் பண்ணோமோ திருப்பியும் சுவாமிகிட்டையும் ஒப்படைச்சிடுறோம். அந்த சிலாரூபமாக உள்ள தேவதைகளுக்கு ஒப்படைச்சிடுறோம். அதுலேருந்து எப்போதும் போல சுவாமி தரிசனம், பகவானுடைய ஒரு பூஜா எல்லாம் மண்டலாபிஷேகத்திலேருந்து ஆரம்பம். அவர் சொன்ன மாதிரி நாளை காலம்பரிலேருந்து ஆரம்பம்.
அபிஷேகம், பிரதான மூர்த்தி அபிஷேக அலங்கார தீபாராதனை ஆனதுக்கு பிரசாத விநியோகம் எல்லாருக்கும் இருக்கிற இடத்துலயே அவ கொண்டு கொடுப்பா. இல்லை பிரதட்சணமா வந்து கும்பாபிஷேக தீர்த்தம் இப்போ டெய்லி கொடுக்குற மாதிரி புஷ்ப பிரசாதம் எல்லாமே இருக்கிற இடத்துல நீங்கள் அப்படியே பிரதட்சணமா யாகசாலை பிரதட்சணமா வந்துட்டு அங்கே வச்சுட்டு இருப்பா. எல்லாருக்கும் தீர்த்தம் வாங்கிக்கோ, விபூதி குங்குமம் வாங்கிக்கோ, புஷ்பம் வாங்கிக்கோ, வாங்கிட்டு பிரதட்சணமா போகும்படி கமிட்டி சார்பில் நான் கேட்டுக்கிறேன். எல்லாரும் அவசரப்பட வேண்டாம், நிதானமா. ஏன்னா கும்பாபிஷேக டயத்தில் உங்களுக்கு தெரியுமோ உங்களுக்கு தெரியுமோன்னு கவலைப்பட வேண்டாம். இருக்கிற இடத்துல எந்த கோபுரம் தெரிகிறதோ அதை சுவாமியை பார்த்தாலே நம்ம வேணுகோபாலனையும் கைலாசநாதனையும் பார்த்த புண்ணியம் உண்டு. இல்லை வாசல் என்னட்டா ராஜகோபுரத்தை பார்த்தோம்னா அத்தனை கோபுரத்தையும் பார்த்த ஏழு கலசம் இருக்குங்க, சொர்ண கலசம். அந்த கலசம் பார்த்தாலும் எல்லா கோபுரத்தையும் பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லா பக்தாலும் அவ கமிட்டிக்காரர்களுக்கு கோஆபரேஷனாக நடந்து எல்லாரும் கிருஷ்ணருடைய அனுகிரகத்தை பிரார்த்தனை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அப்புறம் பெரிய இதை கும்பாபிஷேகம் ஆனோன்னா அன்னதானம் வச்சிருக்கலாம். எல்லா அன்னதானத்துக்கும் எல்லா பக்தாலும் அந்த பிரசாதமாக வாங்கிட்டு போகணும்னு அவ கமிட்டி சார்பில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
இந்த இருபத்தொன்பதாம் தேதி சாயங்காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் இவ்வளோ ஹோமம் எல்லாம் நடந்திருக்கு. தடை இல்லாமல் எதுவும் நடக்காது. இது இவ்வளோ பேரும் கோஆப்ரேட் பண்ணாதான் அவங்களுடைய தரிசனார்த்தி ஒண்டி இல்லை. இங்கே கூட இருக்க ரித்விகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று சொன்னார்னா ஒன்றும் நடக்காது. ஒரு எஜமா என்ன சொல்கிறானோ அது மாதிரி இந்த பதினேழு நாளும் இந்த ஏழு எட்டு காலமும் நடந்திருக்கு. நாளைக்கு தான் எட்டாவது காலம். இவ்வளவு நிர்கா நிர்வாகம் பண்ண சேனாபதி. இதுல என்னன்னாக்க இவருடைய தாயார் வந்திருக்கா. இந்த ஹாலிலே மடி பண்ணிட்டு ஒரு அம்மா வந்திருக்கான்னா என்ன வைராக்கியம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த தாயார் தான் இந்த அம்மா. அதனால அவளையும் நீங்க பண்ணிக்கலாம். நல்லா வந்து இதுல வந்து தவறு யார் யார் அம்மான்னா ஜனிதா பெத்தவ, உபநீதா உபனிஷ உபநயனம் பண்ணுவா, ராஜமாதா ராஜாவோட அவன் இந்த கால ராஜா அப்படியே கிடையாது. யார் அன்னம் போட்டாலும் அவள்லாம் வந்து தாயாருக்கு ஈக்குவல். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சத்புத்திர பெற்றதுக்கு அந்த அம்மா வந்திருக்கானாக்கா தரிசனத்தை வந்திருக்கா. அது வேணுகோபால சுவாமியோட இது. அது அதே மாதிரி நாளைக்கு எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணி ஸ்டாம்பேட் இல்லாமல் எல்லா நாலாவது தெரு போய் பார்த்தா எல்லா கோபுரத்துக்கும் கலசம் நன்னா தெரியுது. ஒரே ஒரு கரெக்ஷன், அவர் சொர்ண கலசம்னு சொல்லிட்டார். அடுத்தாட்டி சொர்ணமாகட்டும், இது காப்பர்ல டிப் பண்ணியிருக்கு, அவ்வளோதான். அதை வந்து சாயம் பூசியிருக்கானே தவிர கிருஷ்ணர் இது போருன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்த தாட்டி அவர் கா இருபத்தி நாலு கேரட்லேயே பண்ணிக்கிறதா இருந்தால் அவர் இஷ்டம். அது ஒரு இதுதான். அதனால டிப் பண்ணிருக்காங்கிறத சொல்லியிருக்கு. ஹர ஹர மகாதேவ்.
ராதே கிருஷ்ணா.
நம்ம வேணுகோபால சுவாமி கோயில்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கிற இந்த கும்பாபிஷேக வைபவத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு மரியாதை பண்ண முடியுமோ, இந்த கோவிலுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காளோ அவளுக்கு எல்லாருக்கும் எந்த அளவுக்கு நம்மளால முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். அதுல இப்போ இன்னைக்கு இந்த கோவில்ல நான் வந்த நாள்ல இருந்து எனக்கு தெரிய ஓரளவுக்கு இங்க நாம் எனக்கு பரிச்சயமானதுக்கு பின்னாடியே நாராயணியத்தை விடாம படிச்சுட்டு இருக்கிற நம்ம திரு வசந்தா பார்த்தசாரதி அவங்க குரூப்புக்கு நம்ம கோவில் சார்பா ஒரு மரியாதை பண்ணணும்னு மாமாட்ட கேட்டிருந்தேன். மாமா அதுக்கு ஓகே சொன்னாங்க. அதனால இப்ப அந்த மாமிக்கு அவங்க சார்பா, அவங்க டீம் சார்பா மாமிக்கு ஒரு மரியாதையை பண்ண போறோம். முதல்ல திரு வசந்தா பார்த்தசாரதி அவர்கள் எங்க
தட்டோட.
அடுத்தாப்புல நம்ம கோயில்ல எல்லாருக்கும் அனந்த மாமா ரொம்ப தெரியும். அனந்த மாமாவும் இந்த கோயில்ல ஆரம்ப காலத்துல இருந்து இருந்துட்டு இருக்காரு, எல்லாத்துலயும் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம கோயில்ல மார்கழி மாசமோ இல்ல ஏதாவது ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ் நடந்துற அன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவரோட பங்களிப்பு கட்டாயம் இருக்கும். அவருக்கு ஒரு சின்ன மரியாதை இப்ப நம்ம கோயில் நிர்வாகம் சார்பா பண்ணப்படுது.
ராமு வாத்தியார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் கோபாலபுரத்திலிருந்து கிருஷ்ணன் கோவில் காசியெல்லாம் பண்ணினார். அவருடைய சிஷ்யன் அவர்.
ஹெச்ஆர்சி போர்டுல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்ததோ எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி கொடுத்து நமக்கு இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த விசேஷத்தை வைபவத்தை எந்த ஒரு விக்னமும் இல்லாம நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுல அந்த அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப பங்களிப்பு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர் இப்ப இங்க வந்திருக்கார். அவர் மிஸ்டர் பாரதிராஜா அவரோட பேரு, நம்ம கோபாலபுரத்திலே குடியிருக்கார். அவருக்கு ஒரு சின்ன மரியாதையை நம்ம கமிட்டி சார்பா பண்ணிக்கிறோம். இவர் நமக்கு அவ்வளவு சப்போர்ட்டா இருந்தார். இவரும் ஜேசி மேடம் ரெண்டு பேரும் சும்மா சொல்லக்கூடாது. இன்ஸ்பெக்டர் மூணு பேருமே நம்ம கோயிலுக்கு நம்ம கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே சரின்னு சொல்லி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks sir. அடுத்தாப்புல நம்ம கோவில்ல வந்து என்னதான் நம்ம நிர்வாகத்துல நம்ம நிர்வாகம் பண்ணிட்டாலும் அப்பப்ப இருக்கக்கூடிய அழுக்குகளையும் குப்பைகளையும் எடுத்து கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி சுவாமிகளோட வஸ்திரங்களை மடிச்சு இந்த மாதிரி வேலைகளை மார்கழியில் அதே மாதிரி பொங்கல் பாக்ஸ் போடுறதுல இருந்து எவ்வளவு வேலை இருந்தாலும் அலுப்பு இல்லாம பண்ணக்கூடிய லதா அருணாச்சலத்தோட டீம் ஒரு டீம் நம்ம கோயிலுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்காங்க. அந்த லதா அருணாச்சலம் டீம் இல்லைன்னா நிறைய வேலைக்கு இங்க ஆள் இல்லை. உண்மையிலேயே அவ எப்படி மற்ற ஆளுக்கு எப்படி இருந்தாலுமே வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி வந்து நின்னானா நின்று எப்ப எத்தனை மணி ஆனாலும் முடிச்சுட்டு தான் போவான் அந்த ட்ரூப். அந்த ட்ரூப்புக்கு முதல் மரியாதை இப்ப லதா அருணாச்சலம்.
மாமி மைதிலி மாமி அதே மாதிரிதான். நீங்க எதையுமே கேட்க வேண்டாம், கேட்காமலே கொண்டு வந்து கொடுத்துருவா. மார்கழியில காத்தால அர்ச்சகர் எல்லாருக்கும் தனியா காஃபியை போட்டு எடுத்து வருவா. திரும்ப எத்தனை தடவை கேட்டாலும் என்ன வேணுமோ அலுப்பு இல்லாம போய் கொண்டு வந்துருவா. சின்ன புள்ள மாதிரி போவா எல்லாத்துலயும். அதே மாதிரி வேலை பார்க்கறதுலயும் சரி, அந்த வேலையை கொடுத்தா அந்த குழந்தைக்கு அந்த பொண்களுக்கு ஈக்குவலா இருந்து வேலை பார்த்துருவா.
வா வழி விட்டுருங்க, வழி விட்டு அவ போயிடுங்க.
மாமா கொடுத்துருவோம். வாங்க வா, வழி ஒரு தள்ளி இல்லைங்க, வாங்க.
வாங்க வாங்க எல்லாம்
கிரிஜா, மீரா வந்துருங்கம்மா. மீரா போறோம், கொடுத்துருங்க. அப்படி அப்படியே வச்சு கொடுத்து வாங்கிக்கோங்க. மீரா வாங்கி வாங்கி கொடுத்துருங்க, வாங்கிக்கோங்க.
வாங்க வாங்க வாங்க.
Dhanalakshmi, Kaliamma, assistant commissioner, ex assistant commissioner wife தான். ஆனா எல்லா வேலையும் என்ன சொன்னாலும் வந்து பார்க்க வந்துருவா. எந்த ஒரு இதுவும் இருக்காது காளியம்மாட்டையும்.
ராதே கிருஷ்ணா.
மாரியம்மா
அதில் வச்சு
வச்சு வச்சு வாங்கி அதில் வச்சு தட்டோட தட்டோட. மாரியம்மா இவளும் அழுப்பு இல்லாம எல்லா வேலையும் பாப்பா. இது இல்ல, இதுவா? அடுத்தது சாதனா.
வாங்க வாங்க
மாத்திக்கிறாங்க. ஆமா, அது நல்ல சாதனா. இவரு நம்ம எக்ஸ், அவர் நம்ம இப்ப இல்ல, அவரு சங்கர் ஆடிட்டோட மிஸ்ஸஸ். இது அவங்க கால் சரியில்லைன்னா கூட வந்து கைங்கரியம் பண்றதுக்கு அவளால முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கா. சோபா, சரஸ்வதி, லதா. இல்ல இல்ல, இந்த வேற லதா, இது ஒரு லதா தானா? சாருமதி, பிரியா, பாத்துமா, மெதுவா மெதுவா.
பிரியமா ராஜேஸ்வரி. சரி, ஓகே, அதெல்லாம் அப்படியே நீங்க வாங்கி அப்படியே கொடுத்துருங்க மற்றவங்களுக்கு. அடுத்து அப்போலோ டீம்ல இருந்து நம்ம கோவிலை எப்பயுமே சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. காத்தால ரெண்டு பேர் வருவா, சாயந்தரம் ரெண்டு பேர் வருவா. அதுல ஒரு சரஸ்வதி. அதாவது அவருக்கு பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைதான், இருந்தாலும் அவர் எல்லாருக்கும் தெரியும். திரு தாமரை ராமகிருஷ்ணன் மாமானாலே அவர் பரிச்சயமானவர், எல்லாருக்கும் நல்ல பரிச்சயமானவர். அவரோட குரலும் அவரோட கதையும் கேட்கறதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை சொல்லக்கூடியவர். ஆமா.
அவதாரய.
Ganapathi Kanda Parvathi Sukumara Ganapathi Kanda Kamakshi Meenakshi Kasi Visalakshi Jagadamba Sharade Lakshmi Gauri Parameswari Rajarajeshwari Sivasankari Pragadeeswari Parameswari Adiparasakthi Akilandeswari Adiparasakthi Akilandeswari Sivaramakrishna Anjana Sukumara Sri Anjaneya Mantralaya Vasa Sri Raghavendra Guruvayur Puravasa Guruvayurappa Guruvayur Puravasa Guruvayurappa Sabarimala Vasa Sharanam Ayyappa Sabarimala Vasa Sharanam Ayyappa Matsya Kurmadhara Dashavidha Roopa Adishubhadayaka Anantarupa Shankha Chakradhara Tirupati Vasa Kaliyuga Varada Sri Govinda Viswanatha Narayana Narahari Govinda Krishna Rama Shiva Shiva Rama Krishna Govinda Narahari Narayana Kashi Viswanatha.
பரபிரம்மணே நம. திவ்யமங்களவஸ்திரம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
पुष्मान् भवति चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। साङ्गागसागसागसवाहनाय परिवाराय सपरिवार वेणुगोपालपरब्रह्मणे नमः। पुष्पमालां समर्पयामि नमः स्वाहा। मधुवादाः प्राणाः प्राणादीक्षा प्राणैरेव प्राणान् दीक्षामवरुन्धे। पूर्णाहुतिमुत्तमान् जुहोति। सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेव आप्नोति। अथो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठति। देवदेवोत्तमाय देवता सार्वभौमाय अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकाय पञ्चगत्य पदागनाय सपरिवाराय गणपत्यादिपरिवेष्टितस्य वेणुगोपाल परब्रह्मणे नमः। गन्धपुष्पाक्षत कुङ्कुमफलताम्बूलसहिता महाहुतिं समर्पयामि नमः स्वाहा। चतुर्गृहीतमाद्यं गृहीत्वा इतः पूर्वं प्राणबुद्धिदेह महादेवागत्यं तकागत्य पुरान्तकागत्यकार्मिकाद्रौ समर्पयामि। अनन्तराय।
Gopalapuram Sri Venugopala Swamy கோவில் ஆறாவது கால பூஜை முடிஞ்சு பக்தாலாம் நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கோசரம் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார். ராதே கிருஷ்ணா.
ஜெகதம் வர்த்தே சர்வ ஜெகதம்.
கோபாலபுரம் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவில் குரோதி வருஷம் மகா கும்பாபிஷேகம்.